ஏ அங்கே வை, உன் பிள்ளை என்ன பண்ணுறா? மண்ணு என்ன தின்றாளா? நடத்திக்கிட்டே இருக்கா. பால் இன்னும் குடிக்கிறாங்க. பால் எதே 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 எப்படி நம்ம கருவச்சி மக மாதிரி ஏத்த ஏப்ப ஏத்த ஏப்ப ஏத்தன்றா. இன்னும் இன்னும் தப்ப மாட்டேன்றா. அவன் ரெண்டு பத்தியா? அந்த ரெண்டு ராசாத்திகளாக அந்த ரெண்டு நாள் தப்புது. ஓடி பிடிச்சி இற கடிக்குதா? இப்படி தாங்க அந்த ஆய் பக்கத்தில் கட்டி விட்டா அந்த இறைய வேப்பங்கொலையை கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு பழகிரும். இன்னும் இதோட 10 நாள் ஆகுது. இன்னும் ஒரு 5 நாள் போச்சுன்னா இற கடிச்சிரும் ஆளுங்க எல்லாம். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? ரொம்ப தெனா விட்டு பிள்ளைங்க நல்லா தூங்கி எந்திரிச்சிருக்காங்க. ன்றாங்க. வரீங்களா? எங்கிட்டா இருக்காங்க அம்மா? எங்கடா இருக்குங்க அம்மா? அம்மா பார்த்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறா. அம்மா அங்கே இருக்குண்டு. அங்கே வர்றேன், அங்கே வர்றேன், அந்த இருக்கிற அம்மா அங்கிட்டு போங்கடா, அந்த இருக்கிறேன். ஊரில் ஊரில் ரெண்டு ஆம்பளையா ஊர் ஊர் ஓடு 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 ஓடு. பாரு, நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு தூங்கி இருக்கே. இல்லை காற்று வீசுதே, நல்லா சில்லு சில்லுன்னு குளு குளுன்னு இருக்கேன்னு. ஒய் எப்படி தூங்கி இருக்க ஒரு பயம் இல்லை. ஒய் இந்தா தூக்கம் அப்படியே தண்ணிக்குள்ளே தூங்குது பாருங்க. நீ தண்ணி குடிச்சாலும் இல்லையா போயிட்டாங்க. அட பாவியலா. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று என்னடாண்டா வெயில் நல்லா அடிக்குது, இன்றைக்கி என்னடாண்டா வெயில் அடிக்காமல் கிளைமேட்டு நல்லா இருக்குது. எப்படியோ இந்த ஆடி மாதத்தை நல்லா பச்சையாக கடத்தியாச்சு. நான் அடுத்த ஆடிக்கு எப்படி ஒரு மழை பெய்யும், அடுத்த ஆடிக்கு தான் மழை பெஞ்சா தான் கொஞ்சம் பச்சை வரும். இந்த இன்னும் ஒரு 10 நாள், 10 நாளில் பச்சை கொஞ்சம் இருக்குங்க. 10 நாளுக்கு அப்புறம் மழை பெய்யலாட்டி சோழி போட்டுச்சு. சரி வாங்க கடை கடைன்னு ஆரம்பிப்போம். ஏரியாவில் தெருவுக்கு தெருவுக்கு ஒவ்வொரு எப்படி சொல்ல போஸ்ட் மரம் பக்கத்துலேயே ஒரு வேப்ப மரம் நிற்கிது. அதனால் ஈபிக்காரங்க ஒன்றையும் அந்த வயர் உரசலில் வெட்டிக்கிட்டே இருக்காங்க. நேற்று ஒரு 2 கட்டு நல்லா வேப்பம் கொஞ்சம் காலையில் இப்போ பசங்க இன்னைக்கு காலையில் வெள்ளை நான் கட்டி விட்டோம். நல்லா ஒரு பய பிள்ளைங்க நல்லா தின்ட்டு தண்ணியை குடிச்சிட்டாங்க. நல்லா வவுறு நம்பிருச்சு. என்னை கேட்டால் இன்றைக்கி ரொம்ப பற்றிக்கு வந்தேன் என்னை கேட்டால். ஆனால் சாயந்தரம் ஒரு கட்டு இருக்குது, அப்படியே கடிச்சிட்டா. ஏன்னா சின்ன பிள்ளையிலே கொஞ்சம் வேப்பங்களை கொடுத்து பழகிட்டோம்னா நல்லா வாண்டுக. நம்ம அந்த டைனோசர் பிள்ளைகளாம் வாயை கடிச்சு கடிச்சு பார்க்குற ஆளுங்க, தண்ணியை குடிச்சு பார்க்குற ஆளுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம மாப்பிள்ளைய வீட்டில் ஓடலான்னு தான் பார்த்தேன், லீவ் கொடுத்துலாம்ட்டு. சரி மனசு கேட்கல பயவில்ல, தனியாக கிடைக்காண்டு கழியிறியான். இருந்தாலும் மாத்திரை போட்டிருக்கு, கொஞ்சம் சரியாக ஆகும். அந்த பச்சை நேற்று எங்கிட்ட தின்னல பய உள்ள தின்னு தான் இன்னும் ரொம்ப கழிஞ்சிருவேன். நேற்று ஒரு நண்பர் வர கேட்டிருந்தாரு, ஆடு குட்டி ஈன்றதுக்கு அப்புறம் எப்போ செனை பிடிக்கும், அப்படி செனை பிடிக்காட்டி என்ன செய்யணும் செனை பிடிக்கன்னு கேட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஆடு ஈண்டு கரெக்டாக 40 நாளாக ஒரு ஆடு, அதாவது ஒரு தலையீத்து குறை இல்லை, அதாவது ஒரு தாய் ஆடு 40 நாளில் உங்களுக்கு பருவத்துக்கு வந்துடும். நம்ம எதுவும் ரொம்ப இன்றைக்கி பருவத்துக்கு கொடுக்குறது அது தப்புங்க. அதான் பருவம் கரெக்டாக 40 நாள். உங்களுக்கு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அந்த கெடா பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா அது பருவமாக மாறிக்கிறோம், அதிலே தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை. கரெக்டாக அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அவங்களுக்கு ஆடு வரட்ட ஆரம்பிச்சிடும். மற்ற நம்ம எதுவுமே ரொம்ப ரொம்ப வரட்ட வச்சோம்னா உங்களுக்கு ஆடு நிற்காது, அழிச்சு அழிச்சு திருப்பி திருப்பி வரட்டும். இதனால் குட்டிகள் கொழுப்பு அதிகமாக அடைக்கும். டைனோசரை கூட அவ்வளோ வாழ்த்துக்கள் இல்லைங்க. தென்னாவட்டுக்கு தான்ப்பா அம்புட்டு வாழ்த்துக்கள் வருது குட்டி போட்டதுக்கு. நம்ம எங்கே அங்கவே கூட அந்தளவுக்கு வாழ்த்துக்கள் இல்லை. தென்னாவட்டுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்லி வந்து குமிச்சிக்கிட்டே இருக்கு. என்ன விட்டு வாழ்த்துக்கள் அதிகமாக இருக்கே. ரெண்டு பிள்ளை ஆம்பளை பிள்ளை பார்த்ததுனாலயா பிக்கும் போது தான் அந்த வழி தெரியும், இது வரைக்கும் தெரியாது. நல்லா வராம்பரை இதுக்கு முன்னாடி பிறந்த நம்ம வடக்கு ராமசாமி என்கிற ரிக்கி பாண்டே ரிக்கி பாண்டே பாண்டே குண்டேன், சின்ன பிள்ளை குண்டேன், கொழு கொழு கொழுன்னு இருந்தேன். குண்டை உடம்பு குறைஞ்சிச்சு. கண்ணு வச்சு கண்ணு வச்சேன்டா, நானே கண்ணு வச்சிட்டேன் குண்டு. நல்லா ஏறி ஏறி விளையாடுவேன் சின்ன பிள்ளையில. நம்ம ஸ்கைபால் காலில் ஒரு துணி கட்டியிருக்கேன்னா உங்களுக்கு தெரியுதா? இந்த இருக்கா? அது ஏன்னா அடிக்கடி ஆட்டுக்குட்டிக்கு இப்போ வால் வழியாக அந்த ஈ ஓடி போயிடும், ஈ உள்ளே புகுந்துடும். ஈ புகுந்துச்சு ஆடுகள்லாம் துள்ளு ஒரு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், தலையாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் அப்படி ஓடக்கூடாதனால அந்த காலில் 4 கால்லையும் துணியை சுற்றி கயிறை கட்டி வைப்போம். வில்லேஜ் சைடில் எப்பயுமே நாங்கள் அப்படி தான் செய்வோம். அதில் 3 கயிறை கழட்டிட்டேன், இந்த ஒன்றை மட்டும் சும்மா பதுக்கி வச்சுருக்கேன். அது ஈ பூந்துச்சுன்னா அப்படி தான் நாங்கள் செய்வோம். அது ஒரு இது மாதிரி. உங்கள் சில ஏரியாவில் எப்படின்னு தெரியல. எப்பயுமே நம்ம கச்சாக்கு தான் அந்த மாதிரி அடிக்கடி வரும். அந்த ஈ புகுந்துச்சுன்னா குட்டி துள்ளக்கூடாதுன்னு வாங்க செனக்குட்டியை. அதனால் செனக்குட்டினால அந்த காலை கரெக்டாக துணியை சுற்றி அதில் இருக்க கட்டிடுவோம். அந்த ரத்த ஓட்டம் கொஞ்சம் ரொம்ப ஓட விடாமல் நிப்பாட்டுறதுக்காக அதுக்கப்புறம் கழட்டி விட்டுருவோம் கொஞ்சம். 2 நண்பர்கள் வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, உங்களோட ஃபஸ்ட்டு பிளாக்கோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள், அதாவது அனுபவத்தை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. முதல்ல இந்த சேனல் ஆரம்பிக்கணும்னு பிளான் பண்ணிலாம் ஆரம்பிக்கலைங்க. யதார்த்தமாக சரி சேனல் ஆரம்பிப்போன்னு வந்தேன். ஆடு மாஸ்டர் வீட்டுக்கு வந்தேன். சரி யூடியூப் கூகுளில் இமெயிலில் கிரியேட் பண்ணி சரி வருவோம், என்னடா பேர் வைப்போம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்போ தான் பயவலை நம்ம பயவலை guluvu அந்த பக்கத்துக்கிட்ட வந்தேன். பக்கத்துலேயே படுத்திருந்தானா, சரி ரைட்டு வேறு இவன் பேர் நல்லா இருக்கே போட்டு விட்ருவோன்னு guluvu பாறை போட்டு விட்டேன். சரி ரைட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் விளாக் எடுக்கணும்ல, நான் என்ன பண்ணேன், எனக்கு எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறேன் எதுவுமே தெரியாது. அப்போ ஒரு ஓல்டு ஃபோனுங்க, சரியான ஒரு மொக்க ஃபோனுங்க. அந்த ஃபோனை வச்சு அந்த ஃபோனில் ஏதாவது ஃபோனு வந்துச்சுன்னா ஃபோன் அடித்து ரிங் அடித்து நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா ரிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ கட்டான பின்னாடி தான் எனக்கு ஃபோன் வருங்க. அவ்வளோ ஸ்பீடான ஒரு ஃபோனு. அந்த ஃபோனை வச்சு தான் ரொம்ப நாள் இருந்தேன். அந்த ஃபோனில் ஒரு வீடியோ எடுக்கணும்னா மழை பெஞ்சிருச்சு. அப்போ ஒரு பள்ளத்தில் தண்ணி இருந்துச்சு. சரி ரைட்டு ஒரு பள்ளத்தில் களை தூக்கி எறிவிட்டு ஒரு களை தூக்கி எறிஞ்சு ஒரு வீடியோ போட்டேன். அது எப்படி அப்லோட் பண்ண தெரியாது, நம்மளோட வீடியோ டெஸ்ட்டும் போட்டேன். அடுத்து நான் நம்ம ஊமச்சி குட்டி போட்டுருந்தா நல்லா வளர்ந்துருந்துச்சு. அது சரி அந்த முதல்ல எடுத்த குட்டி நம்ம சின்ன வளர்ச்சி, அவள் சின்ன பிள்ளையில ஒரு உரலில் படுத்திருப்பாள். அதை அப்படியே வீடியோ எடுத்து இப்போ பேசியிருப்பேன், அது மைக்கும் சரியாக கேட்காது. அதில் அப்படியே அந்த வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணி பார்க்குறேன், ஒரு 2 நாள் கழிச்சு 3 வயசு போச்சு. 3 பேர் பார்த்துட்டாங்க. யாத்தே யாரா அவங்க? அப்புறம் கீழே போய் பார்த்தேன், சவுத் ஆப்பிரிக்கா, உகாண்டா மாநிலத்துக்கு கேள்விப்பட்டீங்களா? சவுத் ஆப்பிரிக்கா, உகாண்டா அந்த ஏரியாவில் ஒரு சின்ன பையன் லைக்கை போட்டிருந்தேன், நல்லா இருந்துச்சு. அப்படி சொல்லி லைக்காக போட்டிருந்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணி தான் முதல்ல 3வது சப்ஸ்கிரைப் அவ்வளோ இருந்தேன். அதுக்கப்புறம் 7 சப்ஸ்கிரைப் கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணேன். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு நிமிஷம் 30 செகண்ட் ஒரு நிமிஷம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணி அப்படியே வந்தேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் வீடியோ போகணுன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் என்ன பண்ணேன், சரி நம்ம மெமரிஸுக்காக வச்சுக்கிடுவோம். மெமரிஸ்னால் ஞாபகம், நானும் ஒரு காலத்தில் ஆடு மேய்ச்சேன் அப்படின்ட்டு யார்கிட்ட காட்டுறது, யார்கிட்டையும் காட்ட முடியாது, உங்ககிட்ட தான் காட்ட முடியும். சரி ரைட்டு போட்டு விடுவோம் ஆடு மேய்க்கிறேன்ட்டு நானும் இப்போ கூட ரீசெண்டாக நேற்று முந்தானத்து நினைக்கிறேன், நம்ம சூர்யாவோட வீடியோ, சூர்யா அம்மா ஏரியாவில் அவன் ஒரு மரத்துக்கீழ சின்ன பிள்ளையில மேய்க்கும் போது கூட்டிட்டு தூங்கிடுவான். அந்த வீடியோ கூட திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டேன். நான் அவனெல்லாம் மறக்க முடியலங்க என்னால். அந்த வீடியோ பழைய வீடியோ நம்ம கருவாச்சி எங்கே இருக்கா, கருவாச்சியெல்லாம் தவி தவி அவன் கண்ணு மைய ஓடி பிடிச்சி ஆடுவாளுங்க. அந்த வீடியோ அதெல்லாம் எடுத்து அந்த ஞாபகத்துக்காக சரி எடுத்து போட்டு வைப்போம் அப்படின்னு மொதல் நார்மலாக போட்டுக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே நம்ம ஆடு கூட பேசுகிறது பிடிச்சிருக்கல, அதை போய் போடுவோன்ட்டு பேசுகிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டேனாங்க. எனக்கு எப்படி ஆடு கூட பேச என்ற ரொம்ப அந்த பாசமாக இருக்குண்டா.
எங்கள் தாத்தா என்ன செய்வார், சின்ன பிள்ளை என் வயசில் இருக்கும்போது 2 செம்பிளி குட்டி கடா குட்டி வளர்த்தாரு மயிலம்படி. இவர் என்ன செஞ்சார், தோட்டத்தை வேலையை முடிச்சுட்டு சரி கிணத்துல குளிப்போம்லன்ட்டு அப்போ கிணத்துக்குள்ளே மேலே இருந்து என் வயசில் தவுவாங்க, நம்ம எப்படி தவி குளிப்போம் அந்த மாதிரி தவிட்டார். இந்த பயவுல செம்பிளி குட்டி சும்மா கூடவே தான் தெரியும். இது என்ன ஆகா நம்ம ஓனர் கீழே விழுந்துட்டானே காப்பாற்றணும்னு எங்கள் தாத்தா மேலே தண்ணிக்குள்ளே டப்புனு கீழே விழுந்துச்சான். மேலே முதுகுலே டம்மு டம்முன்னு விழுந்துருச்சான். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு பார்க்குறேன், அவருக்கு லைட்டாக முதுகில் அடி, தண்ணி மேலே தண்ணியிலேருந்து மேலே விட்டார். குட்டிக்கு எதுவுமே ஆகலை. அந்த குட்டி அந்த கிணத்துக்குள்ள விழுந்துட்டு காப்பாற்ற போயிடுச்சு. அதில் தான் மொதமாக தெரிஞ்சுக்கிட்டாரு, சரி குட்டிகளுக்கு பாசம் இருக்குன்ட்டு அந்த குட்டிகளுக்கு பேருக்கெல்லாம் வைப்பார். அவர் தான் முதல்ல ஒரு நாய் ஒன்று வளர்த்துந்தார், ரோசி. அந்த நாயோட பேர் ரோசி. சூப்பர் நாய், ஒரு ஆண் நாய், சரியான நாய்ங்க. எங்கள் வீட்டில் மொதல் வந்து கிட மாடு இருந்துச்சு. எங்கள் தாத்தாவோட மாடு, சொந்தக்கார மாடு எல்லாமே ஒன்றா தான் வேறு தான் மேய்ப்பார். இப்போ எப்படி நான் தோட்டத்து வேலை பார்த்துட்டு அப்படியே ஃப்ரீயாக அப்படியே ஆடை பற்றி வரணும், அதே மாதிரி தான் தோட்டத்து வேலை பார்த்துட்டு அப்படியே மாடு கிட மாடை பற்றிக்கிறாங்க. அடுத்து அவங்க மக வழியில் யாரும் மேய்க்க வர்றதுனால அதை அப்படியே விற்றுட்டாங்க. இல்லாட்டினா இந்நேரம் நான் ஆடு இல்லாமல் கிட மாடு வச்சுருப்பேன். ஒரு 10-20 மாடுக்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு நார்மலாக சின்னதாக ஒரு ஃபார்மிங்கு கிட மாடு வச்சுருப்பேன். இன்றைக்கி அது இல்லை. அதனால் வெள்ளாடு தான் இப்போதைக்கு நம்ம பிடிச்சி நம்ம ஆரம்பிச்சு தனியாக வந்துருக்கோம். அதில் வந்தவளுக்கு தான் நம்ம ஸ்கைஃபாலு தெனாவட்டு. ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் வேறு, எந்தெந்த குட்டி எனக்கு பேரெலாம் தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு குழப்பமாக இருக்குன்னாங்க. ஆமாம், அந்த குழப்பத்தை நான் உங்களுக்கு தீர்க்கிறேன் கண்டிப்பாக நண்பா. எந்தெந்த குட்டி இப்போதைக்கு முள்ளுக்குள்ளே போயிட்டாங்க தெரில, ஏன்னா படுத்திருக்கும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். 7 சப்ஸ்கிரைபர் இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ வீடியோ போட்டு இப்போ நம்ம 3500 சப்ஸ்கிரைப் கிட்ட வந்துட்டோம். என்னால் எதிர்பார்க்கலங்க. ஒரு மொக்க ஃபோனை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுலேயும் ஒரு வீடியோ போட்டேன். சில வீடியோலாம் ப்ரைவேட்டில் போட்டேன், சில வீடியோலாம் ஏன்னா வீடியோ குவாலிட்டி உங்களுக்கு ஆடியோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப படு கேவலமாக இருக்கும், கேட்கவே முடியாது. அந்தளவுக்கு கொய்யின்னு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் கூட பரவாயில்ல, அந்த காற்று சத்தம் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் நான் பேசுனேன்னா நான் பேசுகிற ஒரு தனி, நான் வாய்ஸ் ஒரு பக்கம் ஓடு, அதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அதெல்லாம் அப்புறம் அழிக்காமல் சரி ப்ரைவேட்டில் போட்டுக்கணும், ப்ரைவேட்டில் போட்டுக்கிட்டேன். ஏகப்பட்ட வீடியோ ப்ரைவேட்டில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபோனை வாங்கினது. இந்த ஃபோனே வாங்குறதுக்கு வட்டப்பாடு, நான் பட்டப்பாடு இருக்கே. ஐயோ ஐயோ, வேலைக்கு போய் வீட்டில் வேறு சம்பளம் கொடுக்காம ஒரு 4 மாதங்க சம்பளமே கொடுக்காம இந்த ஃபோனை வாங்கணும், யூடியூப் சேனலுக்காக வாங்கணும். ஏன்னா வீடியோ ஆரம்பிச்சிட்டோம், போட்டால் ஒரு 80-70 சப்ஸ்கிரைப் இருக்குது. இந்த ஃபோனில் எடுத்தோம்னா எப்படி பல வருஷங்களாகும். அதனால் இந்த ஃபோனை வரக்கூடாது, வேறு ஃபோன் புது ஃபோன் வாங்கணும்னு முடிவு பண்ணி தான் சரி சரி இந்த ஃபோனை வாங்கினேன். அப்போயே எப்படி சொல்ல, இந்த ஒரு படம் சொல்ல 39,999 ஒன்லி. அப்படி கடைக்கு போகும்போது 29,500 ஒன்லி. நான் நினச்சேன், ஆனால் கொக்கா மக்கா என்னடா இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க, அதில் ஓவரா தெரியலாடா. 30,000 ரூபா போனால், ஏன்னா இதில் தான் கொஞ்சம் நம்மளுக்கு கேமரா குவாலிட்டி இருக்கும், வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அது போக இன்டர்நெட் ஸ்பீடு இருக்கும். கண்டினியூவாக இன்டர்நெட் நெட்டு யூடியூப் சேனல் இருந்தால் இன்டர்நெட் ஸ்பீடு வேணுங்க, அது இல்லாட்டி ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் 30,000 ரூபாய்க்கு முடிவு பண்ணி இதே நல்லா ஃபோனு கொஞ்சம் நாளுக்கு உழைக்கும். ஏன்னா நம்ம மழையிலே வெயிலே அடிச்சாட்டி ரப்படி அடிப்போம். அதனால் அதெல்லாம் தாங்கணும். அதுக்கு தான் அந்த ஃபோனை சூஸ் பண்ணிட்டேன். அப்படி எல்லா வீட்டில் சண்டை போட்டு அடித்து முடிச்சு தேத்தி பிடிச்சி வந்தால் எடுவிட்ட பயவில்லைங்க. இந்த ரீசார்ஜ் ஜியோக்காரனும் ஏர்டெல்காரனும் ரீசார்ஜை கூட்டி விட்டாங்க. ஆனால் பருவாய் பயவில்லை. ஏற்கனவே இங்கே கம்பெனியை நட்டத்தில் ஓடிக்கிருக்கு. இதில் ஏற்கனவே இவங்க ரீசார்ஜ் வேறு கூட்டிவிட்டாங்க. ரீசார்ஜெலாம் ஒன்றும் பார்த்தா ஒன்று இமை மேலே எனக்கு ஏறி ஏறி போச்சு காசு. என்றைக்கிற அதெல்லாம் போடுறது ரீசார்ஜு. இதுக்காக ஃப்ரீ இன்டர்நெட் வேறு தேடி கண்டுபிடிக்கணும் போலங்க. அதுலேயும் சில ஐடியா இருக்குது, பார்ப்போம். எதிர்காலத்தில் நம்ம யூடியூப் வீடியோவே டவுன்லோட் அப்லோடு வித்தியாசமாக செய்யும்போது நெட்டுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுங்க. இப்போ தான் நம்ம வளர்ந்து வரும் யூடியூபர், அதுவும் வரும் எதிர்காலத்தில் கோடியில் புரளும் யூடியூபர் ஆயிடுவோம். அதுக்குள்ளே நம்ம ஆசையில் மண்ணள்ளி போட்டு விட்டாங்க. இதெல்லாம் நல்லா இருப்பீங்களாடா, இதெல்லாம் கேட்க அநியாயம் இல்லை, அக்கிரம் இல்லை, யாராவது கேட்கறதுக்கு ஆள் இல்லையா ஆகி போச்சுங்க. சரி, ஜியோக்கார எத்தனையா ரைட்டு, அவன் மகனுக்கு கல்யாணம் ஆகுது ரைட்டு, ஏர்டெல்காரன் என்ன பண்ணான்னு தெரில, அவன் ஏற்றுறியா நான் ஏற்றுவேன், அதனால் இவரு ஏற்றிட்டா பயப்பில்லை. இது என்னமோ குறையுன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் வரைக்கும் யாரும் ரீசார்ஜ் அவ்வளோ பண்ணாதீங்க, நார்மலாக வச்சுங்க. ஒரு மாதம் கழித்து கொஞ்சம் பேசி செஞ்சு கொஞ்சம் குறைப்போன்னு சொல்கிறாங்க. பயவில் அம்பானி மகனை கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்ம மண்டையில் தலையை அரைச்சிருவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் ரீசார்ஜ் அதிகமாக யாரும் பண்ணாதீங்க, குறைப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இது பாதிப்பாகும். கொஞ்சம் குறைப்பாங்க, ரொம்ப குறைக்க மாட்டாங்க. லைட்டாக ஒரு 5% 10% குறைப்பாங்க. ஏன்னா வேறு வழியில் இதுக்கே நம்ம பழக விட்டுருவாங்க. கொஞ்சம் குறைப்பாங்க. அது வரைக்கும் ரீசார்ஜ் வந்து கொஞ்சம் நார்மலாக பண்ணுங்க. போகுது நம்மளோட ஃபஸ்ட்டு பிளாக்கு நண்பர் சின்ன வளர்ச்சி. சின்ன வளர்ச்சி அந்த உரலில் சின்னதாக படுத்திருப்பாள். சின்ன பிள்ளை நல்லா க்யூட்டாக இருந்தா. இப்போ கொஞ்சம் பயவில் வளர்ந்தோடனே அந்த கொம்பு கொம்பெல்லாம் மாறின வளர்ந்தோடனே மாறிட்டா. சின்ன பிள்ளை நல்லா இவ்வளோ அழகாக இருப்பாள். ஓமிச்சு அப்படியே பாசமாக புத்தி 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 வளர்ப்பா. என் பிள்ளைய யாரும் தூக்கிடக்கூடாது, பக்கத்துலேயே வச்சிருப்பேன். இன்னும் அதே மாதிரி தாங்க ஓமச்சி மாதிரி ஒரு குட்டி ஆடு எந்த ஆடு நம்ம பார்த்தது இல்லைங்க. பிள்ளை பேரன் பேத்தி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு பக்கத்துலேயே படுக்கும், எதையும் முட்டாது. மேயும் போது தண்ணி குடிக்கும்போது அப்படி. ஆனால் ஸ்கைவால் வந்து பக்கத்தில் படுக்கும்போது முட்ட மாட்டா. அதுவே தண்ணி குடிக்கும்போது மேயும்போது கிட்ட வந்துச்சுன்னா அடித்து பறக்க விட்டுருவா. தென்னாவட்டை அப்படி இல்லை, தண்ணியும் குடிக்கிட்டு வரக்கூடாது, மேயும் போது கிட்ட வரக்கூடாது, படுக்க கிட்ட வரக்கூடாது, எதுவுமே கிட்ட விட மாட்டா. டைனோசர் போய் அப்படித்தான் அந்த சின்ன அதோட நம்ம பெரிய குதிரை சின்ன குதிரையா, பெரிய குதிரை முட்டை ஆரம்பிக்குது, ஆனால் சின்ன குதிரை முட்டலை. ஸ்கைஃபாலுக்கு நிழலை பார்த்து படுக்கணுன்னு தான் தோணுது. அவளுக்கு மேயலுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவ்வளோ போகிறான்னு பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கா தவிர அவள் மேய மாட்டேன்றா. பாடுறா என்ன ஸ்கைஃபாலே, உன் பேத்தி ரெண்டு பேத்திய பக்கத்துலேயே படுக்க போட்டிருக்கே, ஆ உங்கள் பாட்டிகளுக்கு என்ன துணையாக இருக்கீங்களா? ஆ உங்கள் அம்மா விட்டுட்டியா? இவ சின்னவ, அவள் மூத்தவ. என்ன ஒரு அழகி அழகி கொம்பு பாரு, கொம்பு ரெட்டை சடை கணக்கு ஆகி போச்சு. இவ மூத்தவ நல்லா பாசமாக இருப்பாள். இவ கிட்ட வச்ச நேரத்தில் வருவா, வரமாட்டா. என்ன உனக்கு பாட்டி? ஆமாம் பாட்டி வரும் இவளுக்கு வேணாம். ஏன்னா இவளுக்கு பாட்டி வரும். யாருக்குன்னு பேத்தி வரணும்னா இது தாய் கிழவி யாருக்கு வரணும்னா நம்ம இனிமேல் பலூனோட பிள்ளை இருக்காத, பலூனு பிள்ளை பிறந்து அதோட பிள்ளை பலூன் பேத்தி நம்ம மொழி குட்டி இருக்கவர். அப்போ அதுக்கு தான் தாய் கழுவி பேரணும். உங்களுக்கு தான் பேட்டி. எதுக்கு வெயிலில் படுத்திருக்க? இந்திரி இந்திரி ஸ்கை பால் பால் பால். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல மாட்டேங்க. நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், நம்ம பலூன் பையன் உள்ள பையை இறக்கிட்டாங்க நல்லா. ஏன்னா இவ தாயாடு ஆகிட்டா, ஏற்கனவே 2 ஈத்து தாண்டிச்சு, இது 3வது ஈத்து அடுத்து குட்டி போட்டால் 5 மாதம் குட்டி போட்டுரும். ஏன்னா நம்ம கெடா வந்து இப்போ 4 மாதத்துக்கு 5 மாதத்துக்கிட்ட வரப்போகுது. இதுவும் கொஞ்சம் நெத்தி போட்டு தான் மொதல் விழுந்தா, நெத்தி போட்டுக்கு அப்புறம் திரிசாவா பலூனா யாருன்னு தெரியல, மாற்றி விழுந்துச்சு. அதில் பையன் இப்போ பையன் இறக்கிட்டா, இப்போ நெத்தி போட்டும் பையன் இறக்கிட்டா. அடுத்து எனக்கு தெரிஞ்சு 5 மாதம் வருது. இப்போ வந்து ஆவணி மாதம்னு நினைக்கிறேன். ஆவணி மாதம் நம்ம நெத்தி போட்டு ஆடி கடைசியாக ஆவணி மொதல் தெரில. எல்லா எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ அவ்வளோ ஆவணி மாதம் கரெக்டாக 5 மாதம் 10 நாள் 5 நாளாக குட்டி போடுறோம். கரெக்டாக வந்துருச்சு. தாயாடு தானே, தாயாடு கரெக்டாக 5 மாதம் வந்துடும். திரிசா தான் எனக்கு என்னன்னு சரியாக தெரில. ஆடியா ஆடி கடைசியாக என்னன்னு தெரியல. இப்போ திரிசா பூச்சியம் கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன்னா 6 மாதன்றதா எனக்கே சரியாக தெரில. முன்னாடி வந்து இவ்வளோலாம் ஒன்றா தான் குட்டி போடுவாள்னு நினைக்கிறேன். இதில் நம்ம ரெட்டை சொல்லி தப்பிச்சிட்டாங்க. எப்போ இப்போ ஆனி மாதம், ஆனி 20 அப்போ பருவத்து வந்திருக்கு. அப்போ பார்த்துங்க, ஆனியா ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி, கடைசி மார்கழி 20க்கு அப்புறம் 20 தை கிட்ட வர டயத்தில் அந்த குழுவெல்லாம் தாண்டிட்டு குட்டி போடுவா. ஆனால் ஊமச்சி நம்ம கச்சா வேறு யார் இருக்கா, அது கூட அப்படிலாம் வரி குதிரை இவளுக்கு எல்லாம் அடமழை காலத்துக்கு குட்டியை போட போகிறாளுங்க வத்தி. அந்த டயத்தில் பனி குட்டிகளை சேஃபாக பத்திரமா வைக்கிறது தான் பெரிய இருக்கிறதுலே மெயின்டெனான வேலை, தலைவலி வேலை. அந்த இடத்துல அந்த மாதத்தில் குட்டி போடுறதெல்லாம் ஒரு தடவை போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கஷ்டப்பட்டு நினைக்கிறேன். போன வருஷம் கூட கொஞ்சம் தள்ளி கொடுத்தாச்சு. இந்த வருஷம் பெரிய ஆடுகள் எங்கிட்டும் இந்த மேய்ச்சருக்க காலத்தை குட்டி போட்ட ஆளுங்க பெரிய ஆடு எல்லாமே நம்ம ஸ்கைப்பால் இன்னும் குட்டி போட்டுருவா. அதுக்கப்புறம் இந்த தலையத்தெல்லாம் கொஞ்சம் அடமலைக்கு தான் வரப்போகுது மாட்டினேன். வடா வரைக்கும் குதிரை மகனே, மதியத்துக்கு அப்புறம் நம்ம போய் அங்கே ஓடைக்கிட்ட போய் வேட்டைய ஆரம்பிச்சுக்கிடுவோம். அது வரைக்கும் இப்போ கொஞ்சம் காஞ்ச புல்லா கடிக்க விட்டு 4 மணி 5 மணி வரைக்கும் காஞ்ச புல்லா கடிக்க விட்டு 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அங்கே போட்டோம்ச்சுக்க அரை மணி நேரத்தில் ஹவுஸ்ஃபுல் ஆயிரும் விலைக்கு டேங்கெல்லாம். ஒரு பச்சை காட்டினா அப்படி நல்லா பச்சை திங்க தண்ணி பக்கத்தில் இருக்க குடிக்க நல்லாயிருக்கும். சரியான பிளேஸுங்க. இருந்தாலும் இப்போதைக்கு அந்த பக்கம் ஆடு மாடு யாரும் இல்லை. காரணம் என்னடா, பக்கத்தில் சோளம்லாம் அறுத்துட்டாங்க, அங்கே போயிடுச்சு ஆடு. அதனால் யாரும் இந்த பக்கம் வரல. அந்த கேப்பில் நம்ம கொஞ்ச நாள் மேய்ச்சிருவோம் அந்த பக்கம். என்ன சொல்கிறது, என்ன விட்டு அட படுவாய்ப்பா இவ்வளோ நண்டு நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம். இது எங்கெங்கே சுற்றி ஊரே சுற்றிட்டு வந்துட்டா. ஆடா பயவுள்ள நண்டே, நடுத்தரு நண்டு அணு உண்டே, நீ பண்ணுற வேலை எடுக்கிற முடிவெல்லாம் ஏட்டிக்க முடியாத இருக்குது. என்னைக்காவது ஒழுங்காக என்னைக்காவது யோசிச்சிருக்கியா இங்கே தான் வருவாங்கன்ட்டு? எப்போ வந்து கால் மணி நேரம் ஆச்சுங்க. நான் பாட்டு சாப்பிடலான்னு உட்கார, என்னடா ஒருத்தன் ஜீவராசியை காணோன்னு என்று இந்த நண்டு போய் அங்கே போய் கத்திக்கிருக்கா. இப்போ கூப்பிட்டோன்னே வர்றா. இல்லாட்டி வாடுக்கு போக வேண்டியதான் வாய்க்காட்டுக்கு. நண்டு வரி குதிரை நீலாம் சொல்ல மாட்டியா? நீ உன் புள்ள மட்டும் பத்திரமா வச்சுக்கிருக்க. பைபிளில் உங்கள் தங்கச்சி அக்கா யாரும் வந்ததும் இல்லை. பார்க்குற பத்தலாம் போடுறா. அவர் வட்டச்சில வண்டு முருகன் வரி குதிரை வரி குதிரை கண்ணாடி கண்ணு வச்சிருக்காளே. போய் தண்ணி குடிச்சிட்டு வருவா. என்ன தண்ணி குடிக்க போமா? நான் பேசுகிறனால தான் அவளுக்கு புரியுதுங்க. இவ கருவச்சிக்கு எல்லாத்துக்கும் புரியுது, ஸ்கைபாலுக்கு புரியும், ஆனால் கேட்க மாட்டா. இவ அப்படி இல்லை, அந்த பேசுனா சரி இவன் தண்ணிக்கு தான் கூப்பிட்றேன், இவன் அங்கிட்டு மேலே கூப்பிட்றேன் அழகாக புரிஞ்சுக்கிடுவா பலூனு.
நல்லா பொழுதுன்னு மொட்டை பொழுதுன்னு கொம்பு வளர்ந்துச்சு பலூனுக்கு. ஏய் நீ பாட்டுக்கு உரியாதரா மாப்பிள்ள. இதெல்லாம் அந்த ராம்நாட்டுக்காரங்க செம்பிளி ஆடுங்க. தண்ணிக்கு விட்டு அப்படியே அவங்க மேட்டுக்காட்டு பக்கம் போவாங்க, பக்கத்து ஒரு இதுக்கு. நம்ம எங்கிட்டு தண்ணிக்க விட்டு நம்ம எங்கிட்டு போகணும். ஓடியா ஓடியா ஓடியா, தண்ணி தாக எடுத்துங்க எல்லாரும் வந்துட்டாங்களா? வா வா உமிச்சு மாலே, ஆமாம் ஓடியா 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 ஓடியா. நீ வெயில் அடிக்கல, தண்ணி எனக்கு தெரிஞ்சு நல்லா குளு குளுன்னு தான் இருக்கும். அந்த அளவுக்கு சூடாக இருக்காது. குளு குளுன்னு இருந்தால் தான் பசங்களுக்கு வெள்ளாடுக்கு என்றைக்குமே நல்லாயிருக்கும். டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ் பலூன் பாய்ஸ் தனியாக குடிச்சிக்க நல்லா பச்சை தண்ணியாக இருக்குங்க. கண்ணாடி எனக்கா இருக்குது. காத்தடிக்க காத்தடிக்க அந்த அழுக்கெல்லாம் ஒரு பக்கமாக இழுத்து போயிடுச்சு. அந்த தண்ணியில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா இருக்குது தண்ணி குடிக்க குடிக்க. அதனால தான் ராம்நாடு செம்பிளாடுக்காரங்க அந்த குடிக்கிறாங்க. இப்போ கிடமாடுக்காரங்க அந்த வர்றாங்க. உங்களுக்கு இந்த கடவா ஆய் ஜூமாயிரு ஜூமாயிரு அந்த ஆய் போக்கஸு. ஆகா இதுங்களாம் ஆக மாட்டேன். கிடமாடுக்காரங்க வராங்க. ஏன்னா கம்மா தண்ணி அதிகமாக குடிக்க விட்டால் செம்பிளி ஆடுகளுக்கு எல்லாத்துக்கும் மினுமினுப்பாக இருக்கும்வாங்க கம்மா தண்ணி. மேலே பார்த்தீங்களா இந்த கிடங்கு தண்ணி நல்லா இருந்து இது நல்லா குளு குளுன்னு இருக்குது. இது நல்லா பாறை தண்ணி. இது எப்பயுமே தண்ணி இந்த இடத்துல நிற்கும். இது கொஞ்சம் பாறை இருக்கனால தண்ணி வந்து அதிகமாக உரியாது. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஆடுகளுக்கு. உடனே குடிச்சிட்டே கிளம்பிக்கிட்டே வாங்க. ஓடியா ஓடியா ஓடியா, நல்லா ஜாலியாக விளாண்டுங்க. இந்த ஓரத்தில் கோரப்புல் நிறையா இருக்குது. எப்பயுமே தெனாவட்டு குடும்பமே தெனாவட்டாக தான் வருது வருது கடைசியில் வருது தெனா விட்டு அசால்ட்டாக வருது. எங்கே போயிடுவாங்க, எங்கே தான் வருவாங்க. நடந்து பொறுமையாக வரா. கிளைமேட் நல்லா இருக்குங்க. என்னை கேட்டால் 4 மணிக்கு அங்கே போகிறத விட இப்போயே மணி 3 மணிக்கிட்ட ஆகுது. அந்த ஸ்பெஷல் பிளேஸ்க்கு போயிட்டு வந்துடுவோம் என்ன கேட்டால். ஏன்னா கிளைமேட் போல் சாயந்தரம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். போய் மேய்ஞ்சிருந்தா சாயந்தரம் வந்து எங்கன்னு பாட்டிக்கலாம். இல்லாட்டி 5 மணி ரொம்ப 6 மணிக்கு இருட்டாக ஆரம்பிச்சிடும். குட்டி போட்டதுலேருந்து சப்புன்னு ஒடுங்கி போயிட்டா. போவனை தேத்த போவோம், காஞ்ச பிள்ளைய கடிச்சது போதும், பச்சை புள்ள கடிக்க போகலாமா? அதனால இது அவெல்லாம் குட்டி போட்டான்னா மொத்தமாக நண்டை விட மோசமாக எலும்பு தோலும்பா இருப்பாங்க. ஸ்கைபால் நண்டு எப்படி இருக்கா ஒல்லியா அந்த மாதிரி ஆயிடுவாங்க. போய் பச்சை பிள்ளைக்கு நேரம் போய் போனாதாங்க. ஏன்னா மணி 4 மணி கூட ஆகலை. போயிட்டு சீக்கிரம் 5 மணிக்கு ஓடியாந்துடணும். பூச்சை ஓடு பூச்சை, எவ்வளோ சீக்கிரமாக ஓடுறாங்க என்னமோ வேறு அங்கே தான் போகிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம வேற எங்கேயும் போகக்கூடாது, அங்கே தான் போகணும்ட்டு. உய் சு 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 ஓடி விட்டுட்டு போப்பதே. அப்புறம் எங்கே விட்டுட்டு எங்கே போகிறீங்க? ஓடி சு, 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 புடி, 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 புடி. வந்தாச்சு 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 வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஓடியா ஓடியா வந்து அப்புறம் இருந்துட்டு ஓடியா ஓடியா. எதுக்கு நின்ட்டீங்க? போ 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 போ. வந்தாச்சு, போய் மேய்ஞ்சிட்டு அப்புறம் அங்கிட்டு வந்துக்கலாம். நட நட நட. ஒரு ஜாலி விளாண்டுருக்காங்க. விளாட்ற நேரமாக அது. ஏ இங்கே எங்கடா ஏறுறீங்க? கீழே இறங்குடா, கீழே கீழே இறங்கு, கீழே இறங்கி இறங்கி வாடா வாடா வாடா. அங்கே போவோம். பக்கத்தில் வந்தாச்சுந்தா அதை தாண்டி போகணும். புடி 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 புடி. ஓ தே தே கச்சா மனம் பாரு. இந்த பக்கம் நல்லா வளர்த்து நிற்கிது இந்த சின்ன ஓடையிலையும். அத்தடி ஆத்தா யாத்தே பிரேக் போட முடியல. சரியான புல் இந்த பக்கம். அதை விட இது மாதிரி நல்லா ரெண்டு பக்கம் நல்லா கொடி வளர்ந்துச்சுங்க. ஏன்னா அது கொஞ்சம் புழு இல்லாத கொடி வரும். டைனோசர் போர் கொஞ்ச நேரம் கரெக்டாக மணி 4 மணிக்கிட்டே வந்துருக்குங்க. ஒரு மணி நேரம் மேய்ஞ்சாலே மூட்டை மடிச்சு கட்டி கிளம்பிடலாம். பொறுமையாக கடி பொறுமையாக கடி, எங்கேயும் போகாது. வா வா கீழே இறங்கி வா. தின்றால் திண்டுக்க. இனிமேல் தான் இந்த பக்கம் எல்லாமே கோரை புல் வளருங்க நல்லா. நான் உமிச்சாய், உங்களுக்குலாம் இந்த கொடி வேணுமா? இந்த கொடி வேணாமா? இங்கிட்ட ஒரு இந்த இருக்கானா கடா, நான் உனத்தான் கிடைக்குது. இப்போ இவ்வளோ பூந்து விளாண்டுக்கிறீங்க. அத்த அத்தை என்ன ஓடி பிடிச்சி வரீங்க? தாயும் பிள்ளையும் என்ன ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க? மேய்ங்கிறான்டா, நீ வர்றியா? ஏய் ஏய் ஸ்கை பால் போல. ஆத்தே ஆத்தே ஆத்தே, புடி புடி. ஹா ஹா ஹா. ரெண்டு பொறுமை, இதை திம்பா அதை திம்போண்டு பச்சைக்கு ஓடுறாங்க. ஓடியா ஓடியா, பொறுமையா போடு. ஹா ஹா, ஓட்டத்தை போடு. ஆத்தே ஆத்தே, என்ன ஓட்டம் ஓடிக்கிருக்க? ஏ பொறுமையாடா பொறுமையாடா. ஹா ஹா ஹா. இந்த ஓடையை தாண்டி அந்த ஓடைக்கு போனால் தாங்க அந்த ஸ்பெஷல் பிளேஸு செம்மையாக இருக்கும். அது அதில் தான் ரெண்டு பக்கமும் இருக்கும். நேராக கடிக்க விட்டு அப்படியே இந்த பக்கம் திருப்பி இங்கிட்டு கொஞ்சம் நேரம் பாட்டணும். ஹா ஹா, பொறுமையாக போ. ஹா ஹா, வா, வந்தாச்சு வந்தாச்சு. இப்படி இப்படி சு சு. ஒன்றா ஒன்றா போ, ஒன்றா ஓடிய பூச்சே, ஓடி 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 ஓடி, இற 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 வா. சு, சு. ஹா ஹா ஹா, பொறுமையாக போ பொறுமையாக. எல்லாரும் வந்துச்சு. ஆனால் ஸ்கைபால் கூடயே வந்துச்சு. எங்கிட்டு விட்டேன்னு எனக்கு சரியாக தெரில. பயவல அப்படி சுற்றி வந்துச்சு. நான் நேராக கூட்டிக்கு வந்து ஏட்டி முட்டியாக போச்சு. இப்படியே வந்து அழகாக வந்திருக்கலாம். எங்கிட்டு போகுதுன்னு தெரியல. எங்கிட்டா சுற்றி வருவான். வரும் மைக்கில் நல்லா மெத்த கணக்காக ஏறி ஏறி அவன் எப்போனாலும் கொடிப்பா ஏறி மெத்தமாக தான் தேருவாங்க. அதில் ஸ்பெஷலிஸ்ட் பையன் உள்ள கரெக்டாக ஒரு முத்துறவங்குள்ளேயும் ஒரு மாதத்துக்குள்ளே வேணால் திங்கலாம். அதுக்கு மேலே திங்க முத்தி போச்சுன்னா திங்க மாட்டாங்க. கொஞ்சம் அது பூவாக இருந்தால் திம்பாங்க. நீங்கள் எங்கிட்டு போகிறீங்க? இதை விட்டு அங்கிட்டு தண்ணி ரொம்ப ஈரம். திரும்ப இங்கிட்டு திரும்புங்க, இங்கிட்டே திரும்பி தின்னுங்க. அங்கிட்டு போக தினாட்டே திரும்ப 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 திரும்ப. ஹா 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 ஹா, என்னாச்சு என்னாச்சு? ஹா ஹா ஹா. ஓடி பிடிச்சி தான் விளாண்டுக்கிறீங்க. ஓட்டமாக தான் இருக்கீங்களே. மேயிரா வந்தது மேய மாட்டேங்குது. இந்த ஆம்பளையும் என்ன பண்ணுதுன்னு ஒரு அத்தே. என்ன மேய வந்தீங்களா, ட்ரைனிங் எடுக்க வந்தீங்களா? ஒன்றுக்கு ஒன்று முட்டி சண்டை விட்டு விளாண்டுக்கிறீங்க. ஏ கபாலி நல்லா மேய்ங்கிறான்டா, நல்லா சந்தோஷமாக இருக்கான். அத்தே அந்த பச்சையை பார்த்தோன்னே சந்தோஷம். இறங்கி வந்தெல்லாம் மேய்ங்க. கெடாக்களுக்கு மட்டும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்குது. வந்து மேய்கிறது கிடையாது. அப்படியே வந்து ஆனால் கெடா வந்து ஒரு கால் மணி நேரத்தில் சீக்கிரம் மேய்ஞ்சிட்டு வகுத்து அனுப்பிடுங்க, ஸ்பீடாக இருக்கும். இந்த புருவை தான் அதிகமாக கொஞ்சம் லேட்டாக பொறுமையாக மேயும். கிடாக்கள் எப்பயுமே மேய்ச்சலில் பெஸ்ட்டு, நல்லா மேய்ஞ்சிடும். அதனால தான் வெயிட்டு பெரு பெரு பெருன்னு கூடிடும். நம்ம பையனுக்கு கொடி திண்டு போர் அடிச்சிச்சு, கோரப்புழுக்கு வந்துருச்சு. அப்படியே ஒருத்தனை கீழே இறங்கிடுவாங்க. ஒரு சர சர சச்சன்னு இறங்கிடுவாங்க. இந்த இறங்கிட்டா அவ்வளோதாங்க. கொடி வந்து ரொம்ப கடிக்க மாட்டாங்க. இந்த புல் இல்லாட்டினா இதைத்தான் கடிச்சாகணும். இப்போ ரெண்டுமே இருக்கா, அப்போ இதை அடிச்சோன்னா இதை இறங்கிடுவாங்க. சரி நண்பர்களே, நான் இப்போ மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் என்ன செய்ய, இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத டிங்க ஒரு லைக்கா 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 போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வேலை பெருவில சந்திப்போமா? ஓகேவா, பாய். வரட்டா, வாங்கடா, போவோமாடா.